திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போ போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பன்னிரு திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி ஐந்து. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. நாலு, ஐந்து, ஆறு இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். அதாவது நாலாம் திருமுறையில் நூற்றி பதிமூணு, ஐந்தாம் திருமுறையில் நூறு பதிகங்கள், ஆறாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஒன்பது பதிகங்கள், ஆக மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு. ஏழாம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது எண்பத்தி நான்கு. எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து பன்னிரெண்டு திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் பார்த்துட்டு வரோம். கடந்த பதிவில் ஞானசம்பந்தர் திருக்கொடிமாட செங்குன்றூரில் அருளிய அற்புதமான பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு சம்பந்தர் திருநணா வருகிறார் பவானி. இங்கு அவர் அருளிய பதிகம் பார்க்க போகிறோம். இரண்டாம் திருமுறை எழுபத்தி ரெண்டாவது பதிகம். தலத்திறைவன் சங்கமேஸ்வரர், இறைவி வேதாம்பிகை, தீர்த்தம் பவானி முக்கூடல், தலவிருட்சம் இலந்தை மரம், பண் காந்தாரம்.
முதல் பாடல். பந்தார் விரல் மடவாள் பாகமா நாகம் பூண்டு ஏறது ஏறி அந்தார் அரவணிந்த அம்மான் இடம் போலும் அந்தண் சாரல் வந்தார் மடமந்தி கூத்தாட வார்பொழிலில் வண்டு பாட செந்தேன் தெளிவொளிர தேமாங்கனி உதிர்க்கும் திருநணாவே. பாடலுடைய பொருள், பந்தாடுதற்கு உரிய அழகிய விரல்களை உடைய உமையை ஒரு பாகமாக கொண்டு அரவினை அணிகலனாக அமைத்து இடப வாகனத்தில் ஏறி அழகிய மாலையாய் அரவினை பூண்டு குளிர்ச்சியுறும் அழகு கொண்ட சாரலில் வந்த குரங்குகள் கூத்திட நீண்ட பொழில்களில் வண்டுகள் பாட செம்மை மிகு தேன் துளிர்த்து பெருகி சுவையூட்ட கனிகள் நன்கு பழுத்து தானாகவே உதிர்ந்திடும் திருநணா எனும் தலம் போலும். இப்போ இரண்டாவது பாடல். நாட்டம் பொலிந்திலங்கு நெற்றியினான் மற்றொரு கை வீணையேந்தி ஈட்டும் துயர் அறுக்கும் எம்மானிடம் போலும் இலைசூழ் காணில் ஓட்டம் தரும் அருவி வீழும் விசை காட்ட முந்தூள் ஓசை கேட்டார் மணிகள் அணியும் திரை சேர்க்கும் திருநணாவே. பாடலுடைய பொருள், இறைவன் நெற்றிக்கண்ணர், வீணையை கையில் கொண்டு மீட்டும் இனியர், மண்ணுயிர் ஈட்டி சேர்க்கும் வினையின் வழிவரும் இடரை தீர்ப்பவர். இத்தகு தலைவனான இறைவன் விளங்கும் இடமானது இலைகள் அடர்த்தியாக மிக்கோங்கி செழித்திருக்கும் சோலைகள் மிகுந்த காட்டில் மலைப்பகுதிகளிலிருந்து விரைந்து விழும் அருவியின் ஓசையும் மூங்கில்களிலிருந்து முத்துமணிகளை அடித்து கொண்டு வந்து கரையில் சேர்க்கும் சிறப்புடைய திருநணாவே ஆகும். இப்போ மூணாவது பாடல். நன்று ஆங்கு இசை மொழிந்து நன்னுதலாள் பாகமாய் ஞாலம் ஏத்த மின்றாங்கு செஞ்சடையம் விகிருதற்கு இடம் போலும் விரைசூழ் வெற்பில் குன்றோங்கி வன்திரைகள் மோத மயிலாலும் சாரல் வெவ்வி சென்றோங்கி வானவர்கள் ஏத்தி அடிபணியும் திருநணாவே. பாடலுடைய பொருள், நல்முறையில் சாமமறையை இசைத்து பிற மறைகளை தோற்றுவித்தும் உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டு விளங்கியும் உலகிலுள்ளோர் போற்றி வணங்குமாறு விண்ணணைய செஞ்சடை கொண்ட விகிருதனாகிய இறைவனுக்கு உரிய இடமாவது நறுமணம் கமழும் மாலையில் குன்று போல நீண்டுயர்ந்த வலிமையான அலைகள் மோத மயில்கள் தோகை விரித்தாடும் சாரலில் செவ்விய முறையில் வானவர்கள் சென்று புகழ்ந்து போற்றும் திருவடியை பணியும் திருநணா போலும். இப்போ நான்காவது பாடல். கையின் மழுயேந்தி காலில் சிலம்பணிந்து கரித்தோல் கொண்டு மெய்யின் முழுதணிந்த விகிருதற்கு இடம் போலும் மிடைந்து வானோர் ஐய அரணே பெருமான் அருள் என்றென்று ஆதரிக்க செய்ய கமலம் பொழித்தேன் அளித்து இயலும் திருநணாவே. பாடலுடைய பொருள், திருக்கரத்தில் மழு கொண்டு காலில் சிலம்பணிந்து யானை தோலை உடம்பில் போர்த்தி விளங்கும் விகிருதர் இடம் என்பது வானோர் நெருங்கி வந்து ஐயனே அரணே பெருமானே அருள்வாயாக என்று விரும்பி போற்ற செந்தாமரையிலிருந்தும் பொழில்களிலிருந்தும் தேன் பொருகி திகழ்ந்திடும் திருநணாவே ஆகும்.
இப்போ ஐந்தாவது பாடல். முத்தேர் நகையாள் இடமாக தம்மார்பில் வெண்ணூல் பூண்டு தொத்தேர் மலர் சடையில் வைத்தாரிடம் போலும் சோலை சூழ்ந்த அத்தேன் அழிவுண் களியால் இசை முரல ஆல தும்பி தெத்தே என முரலக் கேட்டார் வினை கெடுக்கும் திருநணாவே. பாடலுடைய பொருள், முத்தினை போலும் பற்களையுடைய உமையை இடப்பாகமாக கொண்டு திருமார்பில் முப்புரி நூல் மிளிர கொத்தாக பூக்கும் கொன்றை மலரை சடையில் வைத்து இறைவன் வீற்றிருக்கும் இடமாவது தேனினை மிகுதியாக உண்ட களிப்பால் வண்டுகள் இசைப்பாட மண்ணுயிர்களின் தீவினைகளை தீர்க்கும் திருநணாவே ஆகும். இப்போ ஆறாவது பாடல். வில்லார் வரையாக மானாகம் நாணாக வேடம் கொண்டு புல்லார் புறமூன்று எரித்தார்க்கு இடம் போலும் புலியும் மானும் அல்லாத சாதிகளும் அங்கழல் மேல் கைகூப்ப அடியார் கூடி செல்லா அருநெறிக்கே செல்ல அருள் புரியும் திருநணாவே. பாடலுடைய பொருள், மேருமலையை வில்லாக கொண்டு வாசுகி எனும் அரவினை நாணாக்கி திருக்கோலம் தாங்கி புண்மையான முப்புற அசுரர்களை எரித்து சாம்பலாக்கிய இறைவருக்கு உரிய இடம் யாது எனில், புலியும் மானும் பகைமையை நீக்கி நட்புற்று வாழ்தல் போல அவை அல்லாத பிற விலங்கினங்களும் இறைவன் திருவடியை தொழுது வணங்கவும் அடியார்கள் பெருமானை வணங்கச் செல்லும் வழியில் நம் குறுக்கீட்டால் அவர்களுக்கு இடர் நேருமோ என கருதி அவ்விலங்கினங்கள் வேறு வழி கொள்ளும் திருநணாவே ஆகும். இப்போ ஏழாவது பாடல். காணார் களிற்று உரிவை மேல்மூடி ஆடரவம் ஒன்று அரைமேல் சாத்தி ஊனார் தலைவோட்டில் ஊன் உகந்தான் தான் உகந்த கோயிலெங்கும் நானாவிதத்தால் விரதிகள் நல்நாமமே ஏத்தி வாழ்த்த தேனார் மலர் கொண்டு அடியார் அடிவணங்கும் திருநணாவே. பாடலுடைய பொருள், காணிலுள்ள யானையின் தோலை உரித்து திருமேனியில் போர்வையாக போர்த்தி ஆடு மரவினை அறையில் கட்டி கையினில் பிரம்மகபாலம் கொண்டு உணவினை பலியேற்று பெற்று மகிழும் ஈசனார் வீற்றிருக்கும் கோயிலானது எல்லா இடங்களிலும் நோன்பு ஏற்கும் அன்பர்கள் திருப்பெயர்களை பக்தியால் பலகாலம் கூறி போற்றி மலர் கொண்டு பெருமான் திருவடியை வணங்கி மகிழும் திருநணாவே ஆகும். இப்போ எட்டாவது பாடல். மண்ணீர் இலங்கையர் தம் கோமான் வலி தொலைய விரலால் ஊன்றி முன்னீர் கடல் நஞ்சை உண்டார்க்கு இடம் போலும் முனைசேர் சீயம் அந்நீர்மை குன்றி அழலால் விழி குறைய வழியும் மூன்றில் செந்நீர் பரப்ப சிறந்து களி ஒலிக்கும் திருநணாவே. பாடலுடைய பொருள், இலங்கை மன்னனாகிய ராவணனின் வலிமை அழியுமாறு திருவடி மலரிலுள்ள விரல்களில் ஒரு விரலால் ஊன்றி கடலில் தோன்றிய நஞ்சினை உண்ட ஈசன் வீற்றிருக்கும் இடமானது சிங்கத்தின் விலங்குத்தன்மை குறையவும் யானையின் சேவைத்தன்மை மிகவும் உள்ள திருநணாவே ஆகும்.
இப்போ ஒன்பதாவது பாடல். மையார் மணிமிடரன் மங்கையோர் பங்குடையான் மனைகள் தோறும் கையார் பலியேற்ற கள்வன் இடம் போலும் கடல்கள் நேடி பொய்யா மறையானும் பூமி அளந்தானும் போற்ற மன்னி செய்யார் எரியா உருவம் உறவணங்கும் திருநணாவே. பாடலுடைய பொருள், சிவபெருமான் நீலமணி மிடற்றன், உமையை ஒரு பாகமாக கொண்டவன், பிரம்மகபாலம் ஏந்தி மனைகள் தோறும் பலியேற்கச் சென்று முனிபத்தினிகளின் நெஞ்சில் நிற்பவன். அப்பெருமான் வீற்றிருக்கும் இடம் யாது எனில் நான்முகனும் திருமாலும் காணற்கு அரியாராய் சோதி பிழம்பாய் நின்ற திருநணாவே ஆகும். இப்போ பத்தாவது பாடல். ஆடை ஒழித்து அங்கே அமனே திரிந்து உண்பார் அல்லல் பேசி மூடுருவம் உகந்தார் உரையகற்று மூர்த்தி கோயில் ஓடு நதி சேரு நித்திலமும் மொய்த்த அகிலும் கரையில் சார சேடர் சிறந்தேத்த தோன்றி ஒளிபெருகும் திருநணாவே. பாடலுடைய பொருள், ஆடையை ஒழித்து திரிந்துண்ணும் அமணரும் சாக்கியரும் கூறும் பொருந்தா உரைகளை நீக்கி நன்கு விளங்கும் மூர்த்தியாகிய இறைவன் விளங்கும் கோயிலானது ஓடுகின்ற ஆற்றிலிருந்து முத்துக்களும் அகில் மரங்களும் கரையில் சேர பெருமைமிகு சிவஞானிகள் போற்ற புகழொளி பெருகிடும் திருநணாவே ஆகும். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பதினோராவது பாடல் பார்க்க போறோம். கல்வி தகத்தால் திரைசூழ் கடற்காழி கவுனி சீரார் நல் வித்தகத்தால் இனிது உணரு ஞானசம்பந்தன் என்னும் சொல் வித்தகத்தால் இறைவன் திருநணா ஏத்து பாடல் வல் வித்தகத்தால் மொழிவார் பழியிலர் இம்மண்ணின் மேலே. பாடலுடைய பொருள், நல்லுறுதியினை தரக்கூடிய பெருமை பெற்று விளங்குகின்றதும் கடல் சூழ்ந்த நகரமுமான சீர்காழியில் கவுனிய சீர்மரபில் நல் ஞானத்தால் இனிதுயர்ந்த ஞானசம்பந்தன் கூறிய சொற்பெருமை மிக்க திருநணா என்னும் பதியை ஏத்தி பாடிய இந்த திருப்பதிகத்தை அன்பினால் பாடவல்லார் இப்பூலகில் எத்தகைய பழிக்கும் ஆளாக மாட்டார்கள். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திருநணாவில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.